என்னக்கா பார்க்குறீங்க?
ட்ரெண்டிங் சாரீலாம் கொஞ்சம் காட்டுமா? வாங்கக்கா, நம்மக்கிட்ட trending saree, cotton saree, Poonam saree, georgette saree எல்லாமே புதுசாக வந்திருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ பாருங்கள். ஜார்ஜெட் சாரீயெல்லாம் கொஞ்சம் காட்டுமா?
இந்த காட்டுறேன் மேடம், பாருங்க.
அந்த ப்ளூ சாரீ ரெண்டு சாரீ போதும், பில் போட்டுருங்க.
இது போதுங்கம்மாக்கா, வேறு ஏதாவது பார்க்க போகிறீங்களா?
அவ்வளோதாம்மா.
இன்னைக்கு சம்பளம் வரும்ல? ஆமா சரி, இன்னைக்கு ஷாப்பிங்லாம் பண்ணிட்டே போவோம்.
எது வாங்கினாலும் கம்மியாக வாங்குங்கப்பா.
வேலை எதுவும் பார்க்கலையா? இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு தான் சார் இருந்தோம். என்கிட்டே எடுத்து பேச்சா ஒழுங்கா வேலையை பாருங்க. இந்தாங்க சம்பளம் ரூபா. பாபா, உங்கள் அண்ணன் மதினியும் போய் கூட்டிட்டு வாங்க. எவ்வளோ நாள் தான் வெளியே நின்று கஷ்டப்படுங்க. நம்ம எல்லாம் நாம் எதுக்கு இருக்கோம்?
நாம் எவ்வளோதான் சொல்ல முடியும், அது அவங்க பாடு. அப்படி சொல்லாத குப்பு, நாம தான் போய் நாளைக்கு கூட்டிகிட்டு வருவோம். என்ன தான் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். பாபா, நீங்கள் சொன்னது தான் கரெக்டு, போய் கூட்டிகிட்டு வாங்க.
அவங்க வந்தால் வராங்க, நீங்களாம் எதுக்கு பிடிச்சி தாங்கிட்டு இருக்கீங்க?
அப்படி சொல்லாதக்கா.
டேய் சீனி, கோயிலெலாம் பூஜை வச்சுட்டியா?
வச்சாச்சு குப்பை, எல்லாம் வச்சு முடிச்சாச்சு.
ரொம்ப ஷாப்பிங் பண்ணியிருக்கோம்.
விடப்பா, பார்த்துக்கலாம். இந்த அண்ணன் என்ன மாட்டு வண்டி மாதிரி வண்டியை ஓட்டுது? அப்படி சொல்லும், அது ரொம்ப ஸ்லோ.
இப்போ எதுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துக்கிட்டே இருக்க?
மணி ஏழாயிடுச்சுல, அதான் தேடிக்கிட்டே இருந்தேன்.
அதெல்லாம் பிள்ளைகள் வந்துடும், பொறு பொறு.
அம்மா அப்பா வந்து விட்டோம். ரொம்ப நேரம் வெயிட்டிங்கா? சொல்லுவீங்கடி சொல்லுவீங்க, இதுக்கும் மேல சொல்லுவீங்க. சரி, அதெல்லாம் விடுமா, சூடா காஃபி போட்டு எடுத்துட்டு வாமா. எனக்கும் வேணுமா? இதை எடுத்துட்டு வரேன். அம்மா ஒரு நிமிஷம் நில்லு. அப்பா இங்க வாங்க. அப்பா அம்மா, எங்க ரெண்டு பேர்த்தோட முதல் மாச சம்பளம் இந்தாங்கம்மா. சந்தோஷமா இருக்குமா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என் பிள்ளைகளா இது சந்தோஷம்.
அம்மா, நாளைக்கு சண்டே, எல்லாரும் மூவி பார்க்க போலாமா? வடா ரெடி பண்ணி வச்சிருக்கேனே, நாளைக்கு புளியணுமே நாளைக்கு காலையில, அதனால சாயந்தரம் போவோமா? ஆ சரி, ஈவினிங் ஷோ போகலாம்.
சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடணும், மழை வர்ற மாதிரியே இருக்குல்ல சாயந்தரம்லாம்.
ஆமா.